வேடுவ நாட்டை மார்த்தாண்டன் என்ற மன்னன் ஆண்டு வருகிறான். பேராசை பிடித்த இவன் பக்கத்து நாட்டின் மீது படையெடுத்து அந்த நாட்டின் செல்வங்களை எல்லாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்று திட்டம் போடுகிறான். இது தொடர்பாக ஆலோசனை செய்வதற்காக தனது ராஜகுருவை அழைக்கும் மார்த்தாண்டன் ராஜகுருவை பார்த்து, குருவே, பக்கத்து நாட்டின் செல்வங்களை கொள்ளையடிப்பதற்காக நான் அந்த நாட்டின் மீது படையெடுக்கப் போகிறேன். ஆகையால் தாங்கள் எனக்கு தகுந்த ஆலோசனைகளை கூறி போரில் நான் வெற்றி பெறுவதற்கு ஆசி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறுகிறான். ஆனால் ராஜகுருவோ, மார்த்தாண்டா, பக்கத்து நாட்டு படை நமது படையை விட மூன்று மடங்கு பெரியது. எனவே நீ யுத்தத்தை தொடங்கினால் இரண்டே நாட்களில் நமது படை சிதறி ஓடிவிடும். நமது நாடு பக்கத்து நாட்டிற்கு அடிமையாக கூடிய ஆபத்தும் ஏற்பட்டுவிடும். அதனால் உனது நாடு பிடிக்கும் ஆசையை இந்த நொடியே மறந்துவிடு என்று கூறுகிறார். ராஜகுருவின் இந்த ஆலோசனை மார்த்தாண்டனுக்கு மிகுந்த கோபத்தையும் எரிச்சலையும் ஏற்படுத்துகிறது. உடனே மார்த்தாண்டன் ராஜகுருவை பார்த்து, செல்வங்களை கொள்ளையடிக்க வேண்டுமென்றால் ஒரு சில இழப்புகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். ஆகையால் நான் பக்கத்து நாட்டின் மீது கண்டிப்பாக படையெடுப்பேன். அந்த கடவுளே நினைத்தாலும் எனது முடிவை மாற்ற முடியாது என்று சொல்லிவிட்டு மார்த்தாண்டன் கிளம்பி விடுகிறான். ஆனாலும் மார்த்தாண்டனின் மனதிற்குள் ராஜகுரு சொல்லிய ஆலோசனைகள் சிறிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் நம்மை விட மூன்று மடங்கு பலம் வாய்ந்த ஒரு நாட்டை நேர்மையான முறையில் யுத்தம் செய்து வீழ்த்த முடியாது என்ற உண்மை மார்த்தாண்டனுக்கு புரிய வருகிறது. இதனால் குறுக்கு வழியில் யுத்தம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்த மார்த்தாண்டன் தனது நாட்டில் இருக்கும் மிகப்பெரிய மந்திரவாதி ஒருவனை அரண்மனைக்கு அழைத்து வருகிறான். அந்த மந்திரவாதியிடம் இந்த யுத்தத்தில் நாம் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கேட்கிறான். அதற்கு அந்த மந்திரவாதி, மார்த்தாண்டா, கன்று ஈன்று மூன்று நாட்களே ஆன காராம்பசுவை காளிக்கு பலியிட்டால் காளிதேவியின் அருளால் இந்த யுத்தத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறுகிறான். இதை கேட்டு மார்த்தாண்டனின் அரசவையில் இருக்கும் அமைச்சர்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைகிறார்கள். அப்போது அவையில் இருக்கும் ராஜகுரு மார்த்தாண்டனை பார்த்து, மார்த்தாண்டா, காராம்பசுவை பலி கொடுத்தால் ராஜ்யமே அழிந்து போகும், மிக பெரிய பாவமும் உனக்கு வந்து சேரும். ஆகையால் இந்த எண்ணத்தை கைவிட்டு விடு என்று கூறுகிறார். ஆனால் ராஜகுருவின் பேச்சை கொஞ்சமும் மதிக்காத மார்த்தாண்டன் அவரை அவமானப்படுத்தி அவையை விட்டு வெளியே அனுப்பிவிடுகிறான். இது கூடவே கன்று ஈன்று மூன்று நாட்களே ஆன காராம்பசு ஒன்றை உடனடியாக கொண்டு வாருங்கள் என்று தனது காவலர்களுக்கும் அவன் உத்தரவிடுகிறான். மார்த்தாண்டன் அரக்கனாக மாறிவிட்டதை உணர்ந்து கொண்ட ராஜகுரு அந்த நாட்டில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று காராம்பசுவையும் ராஜ்யத்தையும் எப்படியாவது காப்பாற்றுங்கள் எம்பெருமானே என்று கூறி கதறி அழுகிறார். இந்த நேரத்தில் மார்த்தாண்டனின் காவலர்களும் காராம்பசுவை கன்றோடு சேர்த்து பிடித்து கொண்டு வருகிறார்கள். உடனே அந்த மந்திரவாதி மார்த்தாண்டன் முன்னிலையில் காளி பூஜையை ஆரம்பித்து காராம்பசுவை பலி கொடுக்க ஆயத்தமாகிறான். அந்த சமயத்தில் பகவான் ஸ்ரீ நாராயணர் துறவி உருவம் எடுத்து அந்த இடத்திற்கு வருகிறார். துறவி உருவத்தில் இருக்கும் நாராயணர் மார்த்தாண்டனை பார்த்து, மார்த்தாண்டா, எதற்காக இந்த வாயில்லா ஜீவனை கொலை செய்ய போகிறாய்? காராம்பசுவை கொல்வது ராஜ்யத்தை அழித்து மிகப்பெரிய பாவத்தையும் சேர்க்கும் என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்கிறார். அப்போது குறுக்கிட்ட அந்த மந்திரவாதி, துறவியே, எப்படி இருந்தாலும் ஒரு நாள் இந்த பசு சாகத்தான் போகிறது.
அப்படி இந்த பசு இறந்தால் இந்த பசுவிற்கு மோட்சம் கிடைக்காமல் போய்விடும். ஆகையால் இந்த பசுவை நான் காளிதேவிக்கு பலி கொடுத்து பசுவிற்கு நான் மோட்சத்தை கொடுக்கப் போகிறேன் என்று கூறுகிறான். இதை கேட்ட நாராயணர் மறுபடியும் மார்த்தாண்டனை எச்சரிக்கை செய்கிறார். ஆனால் மார்த்தாண்டன் போரில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் துறவியின் பேச்சை கேட்பதற்கு தயாராக இல்லை. அந்த மந்திரவாதியும் பசுவை கொல்வதற்காக தனது வாளை உருவிவிட்டான். இந்த சமயத்தில் நாராயணர் மார்த்தாண்டனை பார்த்து, மார்த்தாண்டா, நான் முக்காலமும் உணர்ந்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். நீ காராம்பசுவை மட்டும் பலியிடுவதால் உனக்கு போரில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது. அதற்கு பதிலாக நான் சொல்லும் யோசனையை கேட்டால் நூறு சதவீதம் உனக்கு வெற்றி என்பது கிடைக்கும் என்று கூறுகிறார். போரில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற வெறியில் இருக்கும் மார்த்தாண்டனும் என்ன யோசனை என்று கூறுங்கள் துறவியே என்று கேட்கிறான். அப்போது துறவி வேடத்தில் இருக்கும் நாராயணர் மார்த்தாண்டனை பார்த்து, மார்த்தாண்டா, எந்த சக்தியுமே இல்லாத இந்த காராம்பசுவை கொல்வதற்கு பதிலாக பலவிதமான மந்திர வித்தைகளை கற்று வைத்திருக்கும் இந்த மந்திரவாதியின் மகனை பலியிட்டால் இந்த போரில் நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய் என்று நாராயணர் கூறுகிறார். இதை கேட்ட அந்த மந்திரவாதி ஒரு நிமிடம் ஆடி போகிறான். உடனே அவன் நாராயணரை பார்த்து, எந்த பாவமும் செய்யாத எனது மகனை பலியிட சொல்கிறாயே, உனக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா என்று கேட்கிறான். அப்போது நாராயணர் அந்த மந்திரவாதியை பார்த்து, எப்படி இருந்தாலும் உனது மகன் ஒரு நாள் சாகத்தானே போகிறான். அப்படி சாகும்போது அவனுக்கு மோட்சம் கிடைக்காமல் போய்விடும். ஆகையால் காளி தேவிக்கு அவனை பலியிட்டு அவனுக்கு நீ மோட்சத்தை கொடுத்து விடு என்று கூறுகிறார். துறவி சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த மார்த்தாண்டனும் இரண்டு உயிர்களை பலி கொடுத்தால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்று நினைத்து இந்த மந்திரவாதியின் மகனை உடனே பிடித்து வாருங்கள் என்று தனது காவலர்களுக்கு உத்தரவிடுகிறான். இதை கேட்டு அதிர்ந்து போன அந்த மந்திரவாதி, எனது மகனை பலி கொடுக்க துடிக்கும் துறவியே, முதலில் உன்னை காளிக்கு பலியிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வாளை எடுத்துக்கொண்டு நாராயணரை வெட்டுவதற்கு பாய்கிறான். அப்போது துறவி உருவத்தில் இருக்கும் நாராயணர் தனது சுய உருவத்திற்கு மாறுகிறார். வந்திருப்பது விஷ்ணு பகவான் என்று தெரிந்த உடனே அந்த மந்திரவாதியும் மார்த்தாண்டனும் அவர் காலில் விழுந்து வணங்குகிறார்கள். அப்போது நாராயணர் அந்த மந்திரவாதியை பார்த்து, தான் படைத்த உயிர்களை பலியிடுமாறு இறைவன் என்றைக்குமே கேட்டது இல்லை. ஆகையால் மக்களின் முட்டாள்தனத்தை பயன்படுத்தி மற்ற உயிர்களை பலியிடுவதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறுகிறார். மேலும் காராம்பசுவை கொலை செய்ய துணிந்த நீ இந்த நொடி முதல் பார்வையற்றவனாக அலைவாய் என்றும் விஷ்ணு பகவான் கூறுகிறார். அடுத்த நொடியே மந்திரவாதியின் கண்களில் பார்வை பறிபோகிறது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மார்த்தாண்டன், நாடு பிடிக்கும் ஆசையால் புத்தியை இழந்து விட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் எம்பெருமானே என்று நாராயணரின் காலில் விழுந்து அழுகிறான். அப்போது நாராயணர் மார்த்தாண்டனை பார்த்து, குறுக்கு வழியில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவனும் அடுத்தவனின் செல்வத்திற்கு ஆசைப்படுபவனும் அரசனாக இருக்க தகுதியற்றவனாகிறான் என்று கூறுகிறார். அடுத்த நொடியே மன்னன் மார்த்தாண்டன் கைகால்கள் நடக்க முடியாத நிலையில் பிச்சைக்காரனாக மாறுகிறான்.